ம்.
முப்பது ரூபா பத்தி பக்கம்
லைட் அடிக்கிறாங்களா பூச்சி? ஏய், லைட் அடிப்பாங்க. அமுத்தி கம்முனா கூரையை கொஞ்சம் தூக்கு.
வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஈரோட்டில் நடக்கிற மிகப்பெரிய அளவிலான மாநாடு, சாரி மாநாடு மாநாடுன்னே வருது, கூட்டம்தான். ஆனால் அதுக்கு வந்து எவ்வளோ பெரிய மெம்பர்ஸ் வந்திருந்தாங்க, எவ்வளோ பெரிய கட்டமைப்பு இருக்குது, அதெல்லாம் பார்க்குறதுக்காக நிறைய பொதுமக்கள் வந்துகிட்ருக்குறாங்க. ஸோ இது வந்து இதுக்கு முன்னாடி எங்கேயாச்சும் நடந்துச்சா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. இன்னும் சொல்லப்போனால் திமுக எவ்வளோ மேடைகள் போட்டிருக்கிறாங்க, அங்கே எல்லாம் மக்கள் போயிட்டு பார்க்காத மக்கள் இங்கே விஜய் அவர்களுடைய இடத்த பார்க்குறதுக்கு ரொம்ப ஆர்வமாக வந்துகிட்ருக்குறாங்க. இன்னும் சொல்லப்போனால் குழந்தைங்களை கூட்டிகிட்டு பெண்கள் வராங்க. கேட்டால் எந்த அளவுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும், நாளைக்கு எங்களால் வர முடியுமோ முடியாதோ தெரியல, ஸோ அதனாலேயும் நாங்கள் இன்றைக்கி வந்தோம் அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை இங்கே வைக்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்குறப்ப என்னை பொறுத்தளவுக்கு எப்படி தோணுச்சு அப்படின்னா, இங்கே பெண்களுடைய ஆதரவு மிகப்பெரிய அளவில் இருக்குது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து இங்கே வேறு யாருக்குமே இந்த அளவுக்கு காசு காசு கொடுத்தாலுமே இந்த அளவுக்கு கூட்டம் வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஆனால் விஜய் அவர்களுக்கு இவ்வளோ பெரிய கூட்டம் இருக்குது அப்படின்னா ஒரே ஒரு காரணம், அவர் மேலே வச்சிருக்கிற அன்பு அப்படிங்கிறதையும் அவரை பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணமும், அதையும் தாண்டி இங்கே மாற்றம் வேணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயமும் இங்கே மக்களிடையே நிறைய இருக்குது அப்படின்ட்டு தான் நான் பார்க்குறேன். ஸோ ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, மக்கள் வந்து சாதாரணமாக ஒருத்தவங்களை வந்து பார்க்க வரணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. ஆனால் இங்கே மக்கள் வராங்க அப்படின்னா அவர் உச்ச நட்சத்திரமாகவே இருக்கட்டும், அப்படி இருந்தும் இங்கே பார்க்க வராங்க அப்படின்னா காரணம் நடிகர் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் மட்டும் இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய காரணமாக நான் பார்க்குறேன். ஸோ உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ நீங்கள் யாருக்கு இந்த முறை ஓட்டு போடுவீங்க, ஸோ உங்களுடைய ஓட்டு யாருக்கு அப்படிங்கிறதையும் நம்மளுடைய பதிவில் சொல்லுங்கள். ஸோ எனக்கு தெரிஞ்சு இங்கே இருக்க பெண்கள் முக்கால்வாசி பேர் விஜய் அவர்களுக்கு தான் அப்படிங்கிறது நல்லா ஓப்பனாகவே தெரியுது. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இங்கே வந்து விஜய் மேலே எவ்வளோ பேர் எவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதையும் தாண்டி இந்த ஈரோட்டில் அவர் என்ன பேச போகிறாரு, ஏன்னா கரூர் சம்பவத்துக்கு அப்புறமேட்டுக்கு பேசுகிற, தமிழ்நாட்டில் பேசுகிற ஓப்பன் ஸ்டேஜில் பேசுகிற ஒரு கூட்டம். ஸோ அதனால் இங்கே என்னென்ன விஷயங்கள் அவர் பேச போகிறாரு அப்படிங்கிறது முதல் கொண்டு இங்கே நிறைய எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நடந்த ஒரு விஷயந்தான். அதாவது ஒரு பள்ளி மாணவன், அதாவது ஏழாவது படிக்கிற மாணவன் படிக்கட்டு கைப்பிடி செவுரு விழுந்து பையன் இழந்திருக்கிறாப்புல அப்படிங்கிற அந்த ஒரு செய்தியை இங்கே எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இங்கே ரெண்டு விஷயம் பார்க்கணும். இங்கே அன்பில் மகேஷ் அவர் பொய்யாமொழி இருக்கிறார் இல்லைங்களா, ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கடா அப்படின்னு சொன்னார். மனுஷன் அவருடைய துறையிலே இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, அதுக்கு இவர் என்ன சொல்ல போகிறாரு, என்ன விளக்கம் கொடுக்க போகிறாரு அப்படின்னு நமக்கு தெரியல. அது ஒன்று. ரெண்டாவது, இது குறித்து இந்த அரசாங்கம் வெளியிட்ட நிதி இருக்குது பார்த்தீங்களா, மூணு லட்சம் அப்படின்ட்டு அறிவிச்சிருந்திருக்காங்க. ஸோ அதை கேட்குறப்ப நமக்கு இன்னும் கொஞ்சம் கோபம் அதிகமானுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவங்க வீட்டுக்கு பத்து லட்சம், படிக்க வந்த மாணவன் இறந்து போனதுக்கு மூணு லட்சம் அப்படின்னா அது எப்படி, எதன் அடிப்படையில் சரி அப்படின்னு நமக்கு தெரியுமா தெரியல. சரி, இது ஓகே, ஏதோ ஒரு விஷயம் நடந்துருச்சு பிடிச்சிருச்சு அப்படின்னா அப்படி கடந்தும் போயிட முடியாது. ஏன்னா இது முதல் முறையாக இருந்துச்சு அப்படின்னா அப்படி யோசிச்சுட்டு கூட போகலாம். ஆனால் இது மாதிரி பல முறை, அதாவது மேற்கூரை பூச்சி விழுந்து மண்டை உடையிறது அப்படிங்கிறது வந்து நியூஸ் பேப்பரில் பல முறை வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும். ஸ்கூல் அப்படிங்கிறது, அதாவது கவர்மெண்ட் ஸ்கூல் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறதும், ப்ரைவேட் ஸ்கூல் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து செக் பண்ணணும். இதில் இருக்கிற மாணவர்கள் அதில் இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அதாவது ப்ரைவேட்டில் இருக்கிற ப்ரைவேட் ஸ்கூல் படிக்கிற மாணவர்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற ஸ்ட்ரென்த்துக்கு சரியாக இருக்கிறாங்களான்னா கிடையவே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் ஸ்கூலை விட ப்ரைவேட் ஸ்கூல் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே அளவு மாணவர்களும் கவர்மெண்ட் ஸ்கூலை விட ப்ரைவேட் ஸ்கூலில் தான் அதிகம் படிக்கிறாங்க.
ஸோ இந்த அளவுக்கு ஒரு கல்வி மிக மோசமாக கொடுக்குற இந்த தமிழ்நாட்டில் தான் கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படிங்கிற அந்த ஒரு நிகழ்வையும் நடத்துனாங்க. அதுக்கு பல டைரக்டர்ஸ் எல்லாரும் வந்திருந்தாங்க, ஆக்டர்ஸ்லாம். நான் உங்கள்கிட்ட கேட்குறது என்னென்னா, நீங்கள் ப்ரைவேட் ஸ்கூலை விட கவர்மெண்ட் ஸ்கூலில் ஸ்ட்ரென்த் அதிகமாக இருந்து இந்த மாதிரி ஒரு விழாவை நடத்திருந்தீங்கன்னா அது சரி அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதுக்கு நேர் மாறாக இருக்கிறப்ப நீங்கள் எப்படி கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படின்னு கொண்டாடினீங்கன்னு சந்தேகமாக இருக்குது. இங்கே பேருக்காக மட்டுமே விழாவை எடுத்து நடத்திக்கிட்டு மக்களுடைய மனசை வந்து கலைச்சிடலாம், இல்லைன்னா மாய பிம்பத்தை உருவாக்கிடலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கிறீங்க. கண்டிப்பாக அது வந்து கடைசி வரைக்கும் உங்களுக்கு ஒத்துழைக்காது. ஏன் இதை சொல்கிறேன்னா, இங்கே மக்கள் எல்லாருமே பார்த்துட்டு இருக்கிறாங்க. எல்லாருடைய கைகளிலுமே ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது. ஸோ ஒரு செய்தியை எவ்வளோ பொய்யா சொன்னாலும் அதில் இருக்கிற உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. அதாவது ஒரு செய்தியை எந்த அளவுக்கு சொன்னாலும் அதில் இருக்கிற உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருவாங்க.